வணக்கம். இன்னைக்கு பெற்றோர் தங்களுடைய குழந்தைகள் கவனச்சிதறல் இல்லாமல் படிப்பதற்கு எந்த வகையாக அவர்களை பயிற்சி செய்ய வைக்கலாம் அப்படிங்கிறது குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். இந்த Mindfulness அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஒன்றை செய்கிற போது அதில் முழு கவனம் செலுத்தி அதுதான் உலகம் என்பது போல செய்வதுதான் அந்த Mindfulness. இந்த மைண்ட்ஃபுல்னஸோட படித்தா 4 மணி நேரம் படிப்பதை நம்ம 2 மணி நேரத்தில் படிச்சிடலாம். எந்த விதமான களைப்பும் இல்லாமல் படிக்க முடியும். இந்த மைண்ட்ஃபுல்னஸை பற்றி சொல்லுகிற போது ஜே கிருஷ்ணமூர்த்தி என்னன்னா சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ் அப்படிம்பாரு. நம்ம ஒரு கார்டனில் உட்காந்துக்கிட்டு கண்களை மூடி எல்லா விதமான ஓசைகளையும் கேட்கறது. இந்த ஒரு குறிப்பிட்ட ஓசையின் மேலே ஃபோக்கஸ் பண்ணாமல் எல்லாவற்றையுமே நாம் கவனிப்பது, அதுதான் அவர் சொல்லக்கூடிய இந்த சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ். அதனால் இந்த விழிப்புணர்வு இருக்கிறவங்க தான் இந்த மைண்ட்ஃபுல்னஸோட இருக்க முடியும். நம்ம தமிழில் கூட ஒன்றே செய், இன்றே செய், நன்றே செய்ன்னு சொல்லுவோம். அதுதான் ஃபோக்கஸ். ஒன்றை எடுத்து அதை முழு மூச்சாக செய்வது. அதை எப்படி நம்ம பிராக்டிஸ் கொண்டு வரலாம்னா, நம்ம எந்த செயலை செய்தாலும் அதை விழிப்புணர்வோடு செய்யறது. இது படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிடுவதை விழிப்புணர்வோடு செய்யறது, நாம் நடப்பதை விழிப்புணர்வுடன் செய்வது, நாம் அமர்வதை விழிப்புணர்வுடன் செய்வது, இது எல்லாவற்றையுமே விழிப்புணர்வுடன் செய்தால் இந்த விழிப்புணர்வை நாம் படிப்புக்கும் விரிவுபடுத்த முடியும் அப்படிங்கிறது தான் அந்த Mindfulness. இப்போ குழந்தைங்களுக்கு இந்த மைண்ட்ஃபுல்னஸோட படிக்கணும், கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கு, என்னால் படிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நியூஸ் பேப்பரை கொடுத்து அதில் ஒரே ஒரு நியூஸ் எடுத்துக்கிட்டு அந்த நியூஸ் ஐட்டம்ல எங்கெல்லாம் ஏ வருதோ லெட்டர் அதை அண்டர்லைன் பண்ண சொல்லலாம். ஒரு 10-15 நிமிஷம் இந்த மாதிரி எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அவங்கள அறியாமலேயே அந்த Mindfulness வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க போய் பாடத்தை படித்தாங்கன்னா அதை தீவிரமாக படிக்க முடியும், விழிப்புணர்வோடு படிக்க முடியும், ஃபோக்கஸாக படிக்க முடியும். ரெண்டாவது வந்து ஜேக்கப்சன் ரிலாக்ஸேஷன் டெக்னிக் அப்படின்னு ஒன்று. அது என்னன்னா, நேராக படுத்துக்கிறது, காலிலிருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு உறுப்பாக இறுக்கி அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறது. இப்படி ரிலாக்ஸ் பண்ண ஆரம்பித்தா ரொம்ப டயர்டாக இருக்கிறவங்க கூட இதை செஞ்ச பிறகு ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. இதுக்கு தேவையானது ஒரு 10 நிமிஷம் தான். ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் படிச்சுட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் ஃபெட்டிக்காக இருக்குது, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னு உங்கள் குழந்தைங்க சொன்னால் இந்த ஜேக்கப்சன் ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கை பெட்டில் படுத்து பண்ண சொல்லுங்கள். பண்ணி முடித்த பிறகு அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோ அல்லது குளிச்சுட்டோ படிக்க ஆரம்பித்தாங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. மைண்டை ஷார்பன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2 முறை லாஜிக்கல் பசில்ஸ், அந்த பசில்ஸை அவங்கள சால்வ் பண்ண வைக்கலாம். Maybe parallel thinking puzzles, lateral thinking puzzles, out of box thinking puzzles, இது மாதிரி கொடுத்து ஒரு 10 நிமிஷம் அவங்கள அதை சால்வ் பண்ண வச்சோம்னா அவங்க மைண்டு ஃப்ரெஷ் ஆயிரும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பசிலை பண்ணும்போது நாம் உச்சபட்ச விழிப்புணர்வுக்கு போகிறோம். அந்த உச்சபட்ச விழிப்புணர்வு போகும்போது நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய எல்லா நியூரான்ஸுமே ஆக்டிவேட் ஆயிரும், மின்னூட்டம் பெறுகிறது. அதுக்கப்புறம் படிக்கிறது ஈஸியாக இருக்கும். ரொம்ப சோர்வாக இருக்குது, படிக்க முடியல, டிஸ்ட்ராக்ட் ஆகுது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள கையில் ஒரு நோட்டு புத்தகத்தை வச்சுக்கிட்டு நோட்ஸ் எடுத்துக்கிட்டே படிக்க சொல்லலாம். நோட்ஸ் எடுத்துக்கிட்டு படிக்கும்போது டிஸ்ட்ராக்ஷன் முழுவதுமாக குறைஞ்சிரும். பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, பசங்க ஹோல் டே படிக்கிற மாதிரி வைக்கவே கூடாது. அவங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரிலாக்ஸேஷன் தேவை. கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருந்தால் தான் பிரெயின் கூட ஆக்டிவாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அவங்களோட ஒரு வாக்கிங் போங்க, மேபி 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ். அப்போ படிப்பை பற்றி பேசாதீங்க, ஜென்ரலாக பேசுங்க. அந்த 15 மினிட்ஸ் வாக் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். சந்தோஷமாக பேசுங்க, கதைகளை சொல்லுங்கள், உங்கள் அனுபவங்களை சொல்லுங்கள், நீங்கள் பார்த்த சம்பவங்களை சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையை சொல்லுங்கள். இந்த மாதிரி அந்த நடை பயிலும் போது அவங்கள கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ண வைங்க. அதுக்கடுத்தது என்னன்னா, இந்த கேட்ச் ப்ராக்டிஸ். உங்களுடைய விழிப்புணர்வை அதிகப்படுத்தணும்னா ஒன்றும் இல்லை, ஒரு 10 நிமிஷம் கேட்ச் ப்ராக்டிஸ் கொடுத்தோம்னா மைண்ட் அலர்ட் ஆயிரும். ஏன்னா ஒரு கேட்சை பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பந்து தான் உலகங்கிற மாதிரி எல்லாருமே விழிப்புணர்வோடு இருப்பாங்க. அதனால தினமும் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கேட்ச் ப்ராக்டிஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் சில்ட்ரன் ரொம்ப அலர்ட்டாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொன்று என்னென்னா, சிறு சிறு வேலைகள் அதை நாம் செஞ்சாலும் நம்முடைய பிரெயின் அலர்ட் ஆகும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சின்ன சின்ன வேலைகள், நம்முடைய சாப்பிட்டது நாமளே. பில் கேட்ஸ் வந்து அவருடைய தட்டை அவரே அலம்பி வைப்பார். கேட்டால் இது மிகவும் சந்தோஷத்துக்குரியது அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நாம் நம்முடைய வேலைகளை நாம் செய்கிற போது நம்முடைய விழிப்புணர்வு, நம்முடைய Mindfulness அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொமோடோரா அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்கு. அது என்னன்னா ஜப்பானீஸ் டெக்னிக். 25 நிமிஷம் படிக்கிறது, ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது. ஜப்பானீஸ் ஃபேக்ட்ரிஸ்லேயே இதை பண்ணுவாங்க. 25 மினிட்ஸ் ஒர்க் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ரிலாக்ஸேஷன். அப்போ அந்த 25 மினிட்ஸ் அவங்க ஒர்க் பண்ணிட்டு அந்த 5 நிமிஷம் மட்டும் ரிலாக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அடுத்த 25 மினிட்ஸ் விகரஸாக அவங்க செய்ய முடியும். மறுபடியும் ஒரு புத்துணர்ச்சியோட அவங்க செய்ய முடியும். அதனால இந்த 25 மினிட்ஸுங்கிறத நம்ம வச்சுக்கிட்டு நம்ம பசங்களை ஒவ்வொரு 25 மினிட்ஸ்க்கும் ஒரு 5 மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ண வைக்கலாம். இது பயனுள்ளதாக இருக்கும். இன்னொரு டெக்னிக் என்னன்னா, ஒரு மணி நேரம் படித்த பிறகு ஒரு 2 மினிட்ஸ் டீப் பிரீதிங், நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுறது. இது மாதிரி செய்யும் போது என்ன ஆகும்னா, நாம் அந்த மூச்சை கவனிக்கணும். உள்ளே இழுக்கிறோங்கிற உணர்வோடு உள்ளே இழுக்கணும், வெளியே விடுறோங்கிற உணர்வோடு அதை வெளியே விடணும். இப்படி நாம் அந்த மூச்சின் மீது கவனம் வைத்து உள்ளே இழுத்து வெளியே ஒரு 10 சைக்கிள் செஞ்சால் கூட போதும், நம்முடைய பிரெயின் அலர்ட் ஆயிரும். ஏன்னா நிறைய ஆக்சிஜன் நம்ம பிரெயினுக்கு கிடைக்குது. அதனால நம்ம அலர்ட் ஆயிருவோம், நாம் மறுபடியும் சுறுசுறுப்பாக படிக்க முடியும். அதில் இந்த டெக்னிக்கெல்லாம் படிக்கிற போது உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவை கொடுத்தா இது மாதிரி எக்ஸசைஸ் அதோடு சேரும்போது அவங்களுடைய ஃபோக்கஸும் அவங்களுடைய மைண்ட்ஃபுல்னஸ்ஸும் அதிகரிக்கும். அபரிமிதமான ஒரு வெற்றியை அவர்களுக்கு பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம்.